இன்று நடைபெறுவதாக இருந்த முதுநிலை மாணவர்களுக்கான நீட் தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே நீட், நெட் உள்ளிட்ட தேர்வுகளில் ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகள் கண்டறியப்பட்டு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இன்று நடைபெறுவதாக இருந்த முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கான நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது. இதுகுறித்து தன்னுடைய பார்வையை பகிர்ந்து கொள்வதற்காக கல்வியாளர் திரு ஜெயபிரகாஷ் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைக்கிறார். சார் வணக்கம் சார். இன்று நடைபெறுவதாக இருந்த முதுநிலை மாணவர்களுக்கான நீட் தேர்வு ரத்து ஒத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது, உங்களுடைய பார்வை சார்?
இல்ல, ஃபர்ஸ்ட் இது வந்து India is facing biggest ever national educational crisis அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு postpone of continuous postponement of examination நடந்து நடந்த சரித்திரமே கிடையாது. இது கண்டிப்பா வந்து மாணவர்களிடையே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லாத மேல வந்திருக்கு. அதாவது இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இந்த எக்ஸாம் நடத்துறவங்க மேல கம்ப்ளீட்டா நம்பிக்கை வந்து எழுந்து போய் தான் இருக்கிறாங்க மக் அதாவது மாணவர்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு படிச்சு கடைசி நேரத்துல இது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸ்கேம் மேல scam, paper leakage, C B I enquiry, ஒரு தனி அதாவது ஒரு மத்திய குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா மிகப்பெரிய முறைகேடு நடந்த மாதிரி தான் தெரிகிறது. அப்போ இந்த மாதிரி முறைகேடு நடந்த போது இந்த மாதிரி எக்ஸாம் தள்ளி வைக்கிறது ஒரு விதத்துல தப்பு தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சிஸ்டமே இல்லாம போயிட்டு இருக்கோம். அதாவது மாணவர்களுக்கு வந்து எப்போ எக்ஸாம் என்ன ஏது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நீட் பிஜி எக்ஸாமே வந்து அதை வந்து ரத்து செய்து நெக்ஸ்ட் எக்ஸாம் எக்ஸிட் எக்ஸாம்னு கொண்டு வந்தாங்க. பட் இது இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரல. போன தடவை நீட் பிஜி எக்ஸாம்ல ஜீரோ மார்க் மாணவர்களுக்குலாம் அட்மிஷன் கொடுத்தாங்க, எலிஜிபிலிட்டி மார்க்கே குறைச்சிட்டாங்க. அப்போ எதுக்கு எக்ஸாமு? அப்போ இந்த எக்ஸாமே தேவையில்லை, எதுக்கு நடத்தணும்னு சொல்றோம். அதாவது என்ன எந்த பர்பஸ்க்காக எடுத்தது வந்தது, அதை வந்து இந்த நீட் பிஜி எக்ஸாமுடைய பர்பஸே வந்து அதுக்கு கம்ப்ளீட்டா மாறி போச்சு. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அதாவது sanity of NEET examination is காம்ப்ரமைஸ்டுன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மேல சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அரசு வந்து இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய செயல் தலைவரை வந்து அவங்க வந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் வந்து ஒரு வியூஸ் தெரியணும் மக்களுக்கும் மாணவர்களுக்கும். என்ன நடந்திருக்கு, முறைகேடு எப்படி நடந்திருக்கு, எதனால நடந்திருக்கு, ஃபியூச்சர்ல இது நடக்காம தடுக்கிறதுக்கு என்ன வழிகள், ஃபர்ஸ்ட் எக்ஸாமே தேவையா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி இப்போ எழுகிறது. எல்லா மாநிலத்திலையும் நீட்டு அகேன்ஸ்ட் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணி, கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, பட் கண்டிப்பா ஒரு அது அதாவது ஒரு தீர்ப்பு வந்து மாணவர்களுக்கு சாதகமா அமையும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.